தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு திருக்குறள் என்கின்ற பகுதியிலே இன்றைய தினம் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் என்பது இங்கே சிறப்பான ஒரு செய்தி. நாம் உலகம் முழுவதும் என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு மனிதனுக்கு அறிவு வளர்ந்தால் மனிதனுடைய காட்டுமிராண்டித்தனம், மனிதனுடைய பண்பாடு, மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்று உலகமே பேசிக்கொண்டிருக்கும் போது வள்ளுவர் மட்டும்தான் மிக சிறப்பாக சொன்னார், அறிவு வளரக்கூடாது, அறிவு பக்குவம் அடைய வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உலகில் பார்த்தீர்கள் என்றால் படிக்காதவர்களை விட படித்தவர்கள்தான் ஊழல், லஞ்சம், பொய், புரட்டு, பொறாமை இவைகள் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். இதற்கு அருமையாக சொல்லுவார் தாயுமானவர், கல்லார்க்கு கல்லார் மிக நல்லார் அப்படின்னு சொல்லுவார். கல்லாத பேர்களே மிக நல்லவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா, அறிவு வளர வளர ஆக்கிரமிப்பும் சுயநலமும் சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால்தான் வள்ளுவம் என்ன சொல்லுகிறது என்றால், பொறிவாயில் ஐந்தவித்தான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்போ பொறிவாயில் அறிவு என்பது பொறிவாயில் ஐந்தின் வழியாக வருவது தான் அறிவு. அப்போ பொறிவாயில் ஐந்து அவித்தான், அவித்தல் அப்படின்னா இப்போ பாவற்காய் இருக்கிறது என்றால் பாகற்காயை நாம் சாப்பிட முடியாது, கசக்கும். ஆனால் அதை பக்குவமாக நாம் அவித்தால் அதை சாப்பிடுகின்ற ஒரு நல்ல பொருளாக மாறிவிடும். அதுபோல தான் பொறிவாயில் ஐந்தின் வழியாக பாகற்காய் போன்று கசக்கிற ஒரு தன்மை உள்ள அறிவை பக்குவப்பட வேண்டும். அதை பக்குவி அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவில் ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டுமே தவிர அறிவு வளரக்கூடாது. அறிவு வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நிம்மதியின்மையில தான் போகும். இந்த உலக நாடுகளில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எங்கே அறிவு வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறதோ அந்த நாட்டிலே நிம்மதி இருக்காது. அந்த நாட்டிலே பொய்யும் புரட்டும் அதிகமாக இருக்கும். ஆகவே தான் பொறிவாயில் ஐந்தவித்தான் என்பது அறிவு மனிதனுக்கு பக்குவப்படும் போதுதான் பொய்தீர் அப்படின்னா அந்த பொய்களிலிருந்து நாம் விடுபட முடியும். ஏன்னா அறிவு வளர வளர பொய்யை கூட்டிக் கொண்டே போய் கொண்டிருக்கும். அப்போ பொறிவாயில் ஐந்து அவித்தல் அப்படின்னு சொன்னால் பொறிவாயில் ஐந்தையும் பக்குவப்படுத்துதல். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பதுதான் பொறிவாயில் ஐந்து. இந்த ஐந்தையும் பக்குவப்படுத்துவதன் மூலமாக பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நீடு வாழ்வார் என்றால் எல்லா வகையான சிறப்புகளோடும் எல்லா வகையான நன்மைகளோடும் சிறப்பான ஒரு வாழ்க்கை தரத்தை அவர்களால் உண்டாக்கி கொள்ள முடியும்.
எனவே இங்கே கவனிக்க வேண்டியது என்ன என்றால், அவித்தல் என்பதற்கும் அறிவு வளர்தல் என்பதற்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்ன சொல்லுகிறது என்றால், வள்ளுவம் என்ன சொல்லுகிறது என்றால், அறிவிலே ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டும். அப்படி பக்குவப்படுத்துதல் தான் உண்மையான ஆன்மீகம். அப்படி அறிவு பக்குவப்படும் பொழுதுதான் மனித வாழ்க்கை தரம் உயர்கிறது. எனவே பொறிவாயில் ஐந்தையும் அதன் அதன் போக்கிலே விட்டுவிடாமல் அதை தடுத்து நிறுத்தி சரியான வகையில் செம்மைப்படுத்தினால் அந்த வாழ்க்கை தரம் மிக சிறப்பாக இருக்கும். நிலமிசை நீடு வாழ்வார் என்று சொல்லும்போது இங்கே பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று சொல்லுகிறார். இந்த நீடு வாழ்தல் என்கின்ற வார்த்தை வள்ளுவம் பல இடங்களில் பயன்படுத்துகிறது. அந்த நீடு வாழ்தல் என்பதுதான் இங்கே சிறப்பான ஒரு தன்மை. இன்னும் பல இடங்களிலே ஐம்புலனை பற்றி அவர் வள்ளுவர் சிறப்பாக பல இடங்களில் செம்மைப்படுத்தி நமக்கு வழங்க இருக்கின்றார். எனவே வாழ்க்கை தரம் என்பது உயர வேண்டுமென்றால் பொறிவாயில் ஐந்தையும் பக்குவப்படுத்த வேண்டும். அந்த சமைத்தல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் சமயம். சமயி அப்படின்னா சமைத்தல். இந்த ஐம்புலன்களை இங்கே அவித்தல் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். சமைத்தல், அவித்தல் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே சொல்லுதான். அந்த பொறிவாயில் ஐந்தையும் நான் செம்மைப்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம், அதுதான் ஆன்மீகம், அதைத்தான் வள்ளுவம் உயர்த்துகிறது என்ற நிலையோடு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நல்லது. மேலும் ஒரு குறளை நாளைய தினம் சந்திப்போம்.